காண்டத்தில் தெய்வயானை திருமணமும் இந்திரன் முடிசூட்டு விழாவும் இடம்பெற்றுள்ளன. தக்ஷ காண்டத்தில் தாக்ஷாயணி திருமணமும் நிறைவாக வள்ளி திருமணமும் இடம்பெற்றுள்ளன. கந்தபுராணம் பார்வதி திருமணத்தில் தொடங்கி வள்ளி திருமணத்தில் நிறைவு பெறுகிறது. எனவே விவரமறிந்தோர் திருமணங்கள் இனிதே நிறைவேற கந்தபுராணத்தை பாராயணம் செய்வர். பிரிந்தவர்கள் சேரவும் இன்னல்கள் நீங்கவும் பலர் ராமாயணத்தில் உள்ள சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்கின்றனர். கந்தபுராணத்தில் உள்ள மகேந்திர காண்டத்திற்கும் அதே மகத்துவம் உண்டு என்பது பலருக்கு தெரியாத உண்மையாகும். அவ்வாறே நோய்கள் நீங்கவும் நீடித்த ஆயுள் பெறவும் அசுர காண்டத்தில் உள்ள மார்க்கண்டேய படலத்தை பாராயணம் செய்யலாம். கந்தபுராண சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் தட்ச காண்டத்தில் உள்ள வள்ளி திருமணப் பகுதியை மட்டுமே விளக்கி பேசுகின்றனர். மக்களுக்குச் சேர வேண்டிய பல அரிய தகவல்கள் தட்ச காண்டத்தில் அடங்கியுள்ளன. அவற்றை விளக்கிய பிறகு வள்ளி திருமணத்துடன் நிறைவு செய்தால்தான் கந்தபுராண சொற்பொழிவு முழுமை பெறும். சென்னை, புதுவை, கோவை, காரைக்குடி போன்ற